Tube Tamil வணக்கம். காசாவில் இப்பொழுது இஸ்ரேல் முன்னெடுத்திருக்கின்ற போர் தங்களுடைய உயிர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று காசா சிட்டியில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற எல்லை தாண்டிய வைத்தியர்கள் குழு கடும் எச்சரிக்கை விடுத்து தங்களுடைய பணியாளர்களை அங்கிருந்து வெளியேறும்படி பணித்திருக்கின்றது. அவசர செய்தி. டென்மார்க்கினுடைய வான்பரப்பிற்கு உள்ளே மறுபடியும் நேற்றிரவு ஆளில்லா விமானங்கள் நுழைந்திருக்கின்றன. தங்களுடைய பணியாளர்களை அங்கிருந்து வெளியேறும்படி பணித்திருக்கின்றது. எத்தனை பேர் வெளியேறுகின்றார்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் காசா முழுவதிலும் எல்லை தாண்டிய வைத்தியர்கள் என்கின்ற இந்த சர்வதேச வைத்தியர்கள் குழுவினர் சுமார் 1000 பேர் வரை பணியாற்றுகின்றார்கள். இவர்களில் பலர் சிறையில் இருக்கின்றார்கள், பலர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். தங்களுடைய உயிர்களை பணயம் வைத்து மற்றவர்களுடைய உயிர்களை பாதுகாக்கின்ற இவர்களுடைய பணியை காசா சிட்டி இழக்கின்றது. இவர்கள் வெளியேறுகின்ற பொழுது சொல்லி இருக்கும் செய்தி, இப்பொழுது காசா சிட்டியில் பிறந்திருக்கும் பிள்ளைகளில் பெருந்தொகையான பிள்ளைகள் சரியான ஊட்டச்சத்து இல்லாமல் மரணத்தின் விளிம்பில் இருக்கின்றன. இந்த பிள்ளைகளை காப்பாற்றுவதற்கான ஏற்பாடு இல்லை. போரில் படுகாயம் அடைந்து உயிர் வாழ்வதா இல்லையா என்பதற்கு இடையில் ஊசலாடி கொண்டிருக்கும் உயிர்கள் பல்லாயிரம் உள்ளன. அவற்றை காப்பாற்ற முடியாத நிலை இருக்கின்றது. அதை தவிர தொடர் சிகிச்சை செய்யாவிட்டால் மரணமடையக்கூடிய பாரதூரமான நோய்களை கொண்டவர்கள் பெருந்தொகையாக இருக்கின்றார்கள். இவர்களுக்கு உதவி செய்ய முடியாமல் போகின்றது. இந்த மூன்று பெரும் பேரிழப்புகளும் இந்த மக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலிய படைகளினுடைய சுற்றி வளைப்பின் கீழ் அவர்களுடைய எகத்தாளமான மரியாதையற்ற அணுகுமுறைகளுக்கு உள்ளாக தாங்கள் இருந்து கடமையாற்ற வேண்டிய தேவையில்லை என்பது இவர்களுடைய கருத்தாகும். எனவே அங்கிருந்து வெளியேறி செல்கின்றார்கள். இவர்கள் வெளியேறி செல்வதானது அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது என்ற மிக அச்சமான கேள்வியை எழுப்பியிருக்கின்றது. வைத்திய அதிகாரி ஜேக்கப் கிராசரினுடைய இந்த கருத்து உலக ஊடகங்களில் சற்று முன்னர் முதன்மையிடம் பிடித்திருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையில் நாடுகள் வெளிநடப்பு செய்த காட்சியும் இஸ்ரேலினுடைய காசா சிட்டியில் இருந்து வைத்தியர்கள் குழு வெளியேறிய நிலையும் இத்தனை சிரமங்களையும் தாங்கி இஸ்ரேல் என்ற நாட்டை தாங்கி பிடிக்க முடியுமா என்பது அமெரிக்காவிற்கு ஒரு கேள்வியாகவே இருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு எதிராக வெளியேறியவர்கள் இஸ்ரேலுக்காக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் அதிகமான வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்திய அமெரிக்காவிற்கு எதிரான வெளியேற்றமாகவும் டொனால்ட் ட்ரம்ப் கருதி இருக்க வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த பிரச்சனையை தீர்க்க போவதாகவும் இந்த பிரச்சனைக்கான தீர்வை உடனடியாக கொண்டு வர வேண்டும் என்றும் இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீட்பதோடு யுத்த நிறுத்தத்தையும் கொண்டு வரப்போகின்றேன் என்றும் காத்திருங்கள் தீர்வு வருகின்றது என்றும் தன்னுடைய கருத்தை கூறியிருக்கின்றார். யுத்தம் முடிவடைய போகின்றது என்று கூறியிருக்கும் அவர் எப்பொழுது எப்படி என்பதை விண்டுரைக்கவில்லை.
இதற்கிடையில் இஸ்ரேலிய பிரதமர் ஐக்கிய நாடுகளினுடைய பொதுச்சபையில் பேசியதன் பின்னதாக பல உலகத் தலைவர்களை சந்திப்பதற்கான நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இப்பொழுது எவரையுமே சந்திக்காமல் அவர் வெளியேறி சென்றிருக்கின்றார். அவசர கால நிலை இருப்பதனால் சந்திக்க முடியவில்லை என்று அனைத்து சந்திப்புகளும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் தன்னுடைய உரையை கேட்காத நாடுகளை தனியே அழைத்து பேசுவதில் என்ன பயன்? பேச புறப்பட்டாலும் அவர்கள் பேசுவதற்கும் வரமாட்டார்கள். இஸ்ரேலிய பிரதமர் கதிரையில் இருந்து விட்டு திரும்பி செல்ல வேண்டியதுதான். எனவேதான் அனைத்தும் நிறுத்தப்படுவதாக அவர் அறிவித்திருக்கின்றார். மேலும் இஸ்ரேலிய பிரதமர் புறப்படுகின்ற பொழுது லெபனானில் அமைதி வர வேண்டுமாக இருந்தால் ஹிஸ்புல்லா முற்றுமுழுதாக ஆயுதங்களை ஒப்படைத்து சரணடைய வேண்டும் என்றார். ஆனால் அவருடைய கோரிக்கையை கேட்பதற்கு அந்த இடத்தில் லெபனான் அரசு இல்லை. அவர்கள் இஸ்ரேலிய பிரதமருடைய கதையை கேட்காமல் வெளியேறி சென்று விட்டார்கள். காசா தொடர்பாகவும் அவர் பேசியதை கேட்க யாரும் இல்லை. அதேவேளை இஸ்ரேலிய பிரதமர் மேற்கு நாடுகள் தம்மை நெருக்கடி செய்து இரண்டு ஸ்டேட் பாலஸ்தீன தீர்வை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்க வேண்டாம் என்றும், பாலஸ்தீன பயங்கரவாத சக்திகளை ஒடுக்காமல் அடக்காமல் இந்த போர் முடிவடையாது என்றும், அதை வெற்றியாக முடித்த பின்னர் அதன் பின்னர் கூட சமாதானம் என்பது இல்லை, தாம் அதை கொண்டு வரலாம் என்று அவர் கூறி சென்றிருக்கின்றார். நீங்கள் பாலஸ்தீனர்கள் மீது நடத்துகின்ற இந்த படுகொலைகளும் உங்கள் மீது ஜெர்மனிய நாஜிகள் நடத்திய தாக்குதலும் ஒன்றுதானே என்ற கேள்விக்கு வாயை பொத்துங்கள் என்று கூறிவிட்டு அரங்கை விட்டு அவர் வெளியேறி சென்றிருக்கின்றார். மேலும் இப்படி ஒரு இரண்டு ஸ்டேட் தீர்வை இஸ்ரேலிய மக்கள் மட்டும் ஏற்கவில்லை, பாலஸ்தீனர்களும் ஏற்க மாட்டார்கள். ஏனென்றால் பாலஸ்தீனர்களை பொறுத்த வரையில் பாலஸ்தீனம் என்பது இஸ்ரேல் என்ற நாடுதான் என்று அவர்கள் கருதுகின்றார்கள். எனவே ஒட்டுமொத்த இஸ்ரேல் நாட்டையும் அவர்கள் கேட்கின்றார்கள் என்பதுதான் வேடிக்கையான உண்மை. இது தெரியாமல் நீங்கள் இவ்வாறான தவறான பாதையில் இருந்து கூத்தாடுகின்றீர்கள் என்பது உலக நாடுகளின் மீதான அவருடைய விமர்சனமாக இருக்கின்றது. பாலஸ்தீன அரசு என்பது யூதர்களை அளிக்கின்ற ஒரு வேலை திட்டமாகும். பாலஸ்தீனத்தில் பட்டினி என்பது பொய். இஸ்ரேலிய அரசே தேவையான உணவை வழங்குகின்றது. ஆனால் அவற்றை ஹமாஸ் அமைப்பு கொள்ளையடிப்பதனால் ஏற்பட்டிருக்கின்ற செயற்கையான பட்டினி தான் காசாவில் இருக்கும் பட்டினி என்று கூறினார். மனித படுகொலை என்பது மிகப்பெரிய பொய் என்றும் தெரிவித்தார். மேலும் இஸ்ரேலிய படைகள் நேட்டோ படைகளை விட திறமைசாலிகள் என்று கூறிய அவர், ஆப்கானிஸ்தானில் போருக்கு சென்ற நேட்டோ படைகள் இறைந்த தொகை பெரிது, அத்துடன் ஒப்பிட்டால் காசாவில் போரிட்ட இஸ்ரேலிய படைகள் பெரும் போரை சந்தித்து இறந்தது அதைவிட அரை பங்குதான். எனவே நேட்டோ படைகளை விட இஸ்ரேலிய படைகள் திறமைசாலிகள் என்பதை நேட்டோ புரிய வேண்டும் என்றார். ஏனென்றால் நேட்டோ நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வந்ததனால் இந்த நாடுகளை அவமதிக்கும் வேலையையும் அவர் செய்தார். மேலும் மக்களை ஏன் வெளியேற்றினோம் என்ற கேள்விக்கு ஹமாஸ் அமைப்பு மக்களை மனித கேடயமாக வைத்திருந்ததால் வெளியேற்றினோம், இதுதான் உண்மை என்றும் கூறினார். அவசர செய்தி. டென்மார்க்கினுடைய வான்பரப்பிற்கு உள்ளே மறுபடியும் நேற்றிரவு ஆளில்லா விமானங்கள் நுழைந்திருக்கின்றன. 2 ஆளில்லா விமானங்கள் நுழைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதில் மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், டென்மார்க்கினுடைய காருப் என்கின்ற விமான நிலையத்தின் மேலாக பறந்திருக்கின்றது. இந்த விமான நிலையம் இப்பொழுது மூடப்பட்டிருக்கின்றது. காருப் என்பது ஏன் முக்கியமானது என்றால், டென்மார்க்கினுடைய படைத்துறையினுடைய முக்கியமான இதய பகுதி போன்ற பகுதி அமைந்திருக்கின்ற இடம் இதுவாகும். அமெரிக்காவின் தொடர்புடைய பகுதிகளும் இதில் உண்டு என்று கூறப்படுகின்றது. இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தில் மிகவும் முக்கியமான இடத்தை பெற்ற காருப் விமான நிலையத்தோடு இருக்கின்ற டென்மார்க்கினுடைய இராணுவ முகாம், வான்படை தளங்கள், வான்படை அவதானிப்பு நிலையங்கள் உள்ளிட படைத்துறையினுடைய மிக முக்கியமான கட்டுப்பாட்டு பகுதி இதுவாகும். இந்த பகுதிக்கு மேலால் பறந்த இந்த ஆளில்லா விமானங்கள் எங்கிருந்து வந்தன, யார் என்ற தகவல்கள் வெளிவராவிட்டாலும் மிக பெரும் சிக்கலாக மாறியிருக்கின்றது. டென்மார்க்கின் உள்ளே ஏற்கனவே பறந்த ஆளில்லா விமானங்கள் தொடர்பாக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும், சுட்டு வீழ்த்தப்படும் என்று பல செய்திகள் வெளிவந்தாலும் கூட அத்தகைய சம்பவங்கள் நடைபெறவில்லை. இப்பொழுது காருப்பிற்குள் வந்து சென்றிருக்கின்ற இந்த ஆளில்லா விமானத்தையும் சுட தவறியிருக்கின்றார்கள். உள்நாட்டில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற பலமான விமர்சனங்கள், மேலும் ஆளில்லா விமானத்தை அனுப்புகின்ற மிகப்பெரிய சக்தி மிக்க ஒருவர், அவருடைய உளவியல் பிரச்சனை என்ன என்பது தெரியவில்லை. இதை எதற்காக அனுப்புகின்றார்கள், அவர்களுடைய நோக்கம் என்ன என்பதெல்லாம் மறுபடியும் உரையாடல்களாக ஆரம்பித்திருக்கின்றன. முன்னர் ஆளில்லா விமானங்கள் வந்ததும் விமான நிலையங்கள் மீது பறந்ததும் ஒரு அத்தியாயம். அந்த அத்தியாயத்திற்கான பதிலடி வெளியானதன் பின்னதாக இப்பொழுது வந்திருக்கின்றது இரண்டாவது அத்தியாயம். சற்று முன்னதாக ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் ரஷ்யாவினுடைய விமானங்கள், ஆளில்லா விமானங்களை யாராவது சுட்டு வீழ்த்துவார்களாக இருந்தால் விவகாரம் ஆபத்தான இடத்தை நோக்கி சென்றுவிடும் என்றும் பிரச்சனை இன்றிருக்கும் நிலையில் இருந்து அடுத்த கட்டத்திற்கு செல்லும் என்று குறிப்பிட்டது கவனிக்கத்தக்கது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், நேட்டோவினுடைய செயலர் மார்க் ரூட் ஆகியோர் அவசரமானால் சுட்டு வீழ்த்துங்கள் என்று கூறியிருக்கும் நிலையில் இந்த பதட்டமான சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. காருப் விமான நிலையம் சிறிய விமான நிலையமாக இருந்தாலும் இராணுவ ரீதியாக பெரிய விமான நிலையமும் மிக பெரிய இராணுவ கட்டமைப்புகளும் உள் அமைந்திருக்கின்ற இடமாகும். இந்த இடத்தின் மீது பறந்திருப்பதானது இராணுவ ரீதியாக டென்மார்க்கிற்கு எதிரானவர்கள் பறந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதையே காட்டுகின்றது. ஆனால் டென்மார்க்கினுடைய போலீசார் எந்த தகவலையும் இதுவரை தரவில்லை. இந்த விவகாரம் நெருக்கடியாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.